பொதுவாக பெண்கள் வந்து ஏனைய காலங்களை போலே நோன்பு காலங்களில் மிகவும் ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்றாங்க அவங்களுக்கு நோன்பும் இல்லை தொழுகையும் இல்லை அதே போல் குரானின் தொட்டு ஓத முடியாத நிலையில் இக்கிறாங்க அதுக்கு என்ன காரணம் என்ன இந்த பீரியட் இந்த பீரியட் டைம்ல வந்து அந்த நோன்புடைய நாட்கள வந்து நாம நிறைய இபாதத் செய்ய ஆசைப்படுவோம் ஆனால் எங்கக்கிட்ட எல்லா இபாதத்துலையும் செய்ய இல்லாமல் போகுதே உருவானுவதை மேலே தொலை மேலே நோன்பு பிடிக்க எல்லாமே போகுது பெண்கள் மன உளைச்சலுக்கு காரணமாகிறாங்க இப்படிப்பட்ட பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க ஃபர்ஸ்ட் நம்ம பெண்களாய்க்கக்கூடிய நாம் புரிஞ்சுக்கொள்ளணும்னு இது வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்குரிய விஷயம் இல்லை இந்த கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணுறது முன்னாடி சில விஷயங்களை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னு எங்களுக்கு இதுக்கு ஆட்டோமேட்டிக்காக விட தெரிய வரும் முதலாவது நம்ம புரியணும் என்னென்னா வேதங்களைப் வேதங்களை இல்லாமல் இஸ்லாமிய மார்க்கமானது குர்வான யாருக்கும் ஓதலாம் யாரும் தொட்டு ஓதலாம் என்று சொல்லியிருக்குது இன்னார் தொடக்கூடாதுன்றோ இல்லாட்டி இன்னார் தொடணும் என்று சொல்லியோ எந்த ஒரு வரையறையும் இல்லை முஸ்லிம்களும் படிக்கலாம் நான் முஸ்லிம்களும் படிக்கலாம் ஆண்களும் படிக்கலாம் பெண்களும் படிக்கலாம் அந்த அளவுக்கு குர்வான் என்பது பொதுவான ஒரு ஒரு வேதமாக பார்க்கப்படுது செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹாலா இந்த குர்ஆனை வந்து சவுண்ட் வடிவத்தில் தான் இறக்குறான் ஜிப்ரில் அலைசலாம் மூலமாக ரசோ எப்படி வந்துச்சு சவுண்ட் வடிவத்தில் தான் வந்துச்சு எழுத்து வடிவத்தில் போது சவுண்ட் வடிவத்தில் அந்த இடத்துல தொடுதல் என்ற ஒரு மெட்டருக்கே இடம் இல்லை என்ன ஒரு புத்தக வடிவத்தில் வந்தா தான் நாங்கள் தொட முடியுமா தொடக்கூடாதுன்னு ஒரு ஆகியோமன் வைக்கலாம் இந்த இடத்துல சவுண்ட் வடிவத்தில் தான் இறக்கப்பட்டதாக பார்க்குறோம் ஜிப்ரில் அலைசலாம் ஓதினாங்க ஓதி காண்பித்தாங்க ரசோ உள்ளவங்களுக்கு அப்படித்தான் வந்துச்சு இருபத்தி மூணு வருஷ காலமா குருவான் வந்து எப்படி வந்துச்சு தான் வந்துச்சு அப்ப ரசூல்லாவோட காலத்துல குருவான் என்பது புத்தக வடிவத்துல இருக்கல அப்பப்போ எழுதி கொண்டாங்க மன்னனம் செய்யறாங்க அப்படி நம்ம பார்க்குறோம் அப்ப தொடுதல் என்று வர்ற அந்த ஆர்குமெண்ட் எப்ப வரும்டா நம்ம இப்ப நாம பார்க்கக்கூடிய குருவான் ரசுல்லா உடைய காலத்திலும் குருவானாக அச்சிடப்பட்டு குருவான் கையில இருந்தா நவிகள் நாயகம் சொல்லிருந்தா நம்ம என்ன செய்யலாம் தொடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம குர்வான கண்டிப்ப மாதவிடாய பெண்கள்ருவான பொறுத்தளவுல சவுண்டு பார்க்குறோம் ஆகவே நம்ம பெண்கள் தொடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நியாயம் இல்ல தேர்ட் பாயிண்ட் நம்ம பாக்கிறோம் அப்படின்றா அல்லா தாலாவோ இல்லாட்டி ரசூல் சல்லா வலிஸ்லம் தடை விதிக்கல சகையான செய்திகளை கொண்டு தான் அமல்கள் செய்யலாம் அப்ப குர்வானை வந்து ரசூல் சல்லா வலிசுலம் மாதவிடாய் பெண்கள் தொடக்கூடாது எங்கேயாவது ஒரு ஆதாரம் இருந்தா கண்டிப்பா நம்ம வந்து தொடக்கூடாது தான் குர்வான்லையும் சரி ஹதீஸ்லையும் சரி அப்படியான ஆதாரங்களை நம்ம பார்க்க முடியல அதே நேரம் மாத பெண்கள் செய்யக்கூடாத காரியங்களையும் நபிகள் நாயகம் விளங்கப்படுத்தி இருக்கிறாங்க என்னென்ன செய்யக்கூடாது காபாவை தாவ செய்யக்கூடாது அதே நேரம் நம்ம நோம்பு பிடிக்க கூடாது தொழக்கூடாது அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் அண்ட் வந்தா செக்ஸ் வைக்க கூடாது அதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இப்படி சொன்ன நபிகள் நாயகம் குருவானத்தோட கூடாது என்று சொல்லி எங்கேயும் சொல்லப்படலை அதே மாதிரி நம்ம பார்க்குறோம் அன்னை ஆயிஷா அவர்கள் ரசூல்லாங்களோட ஹஜ்ஜுக்கு போகிறாங்க போகிற நேரத்தில் கூட ஒரு இடத்துல மாத விடா ஏற்படுது அந்த மாத விடா ஏற்படக்கூடிய நேரங்களில் அவங்க தன்னுடைய கவலையின் வழிபாடாக அழுகுறாங்க உடனே ரசூல்லாங்க என்ன சொன்னாங்க ஹாஜிகள் செய்ய வணக்க வணக்கங்களை நீ செய்யலாம் காபாவை செய்கிறத தவிர்ந்து கொள் உனக்கு காபாவை செய்வதை விட்டு விட்டு ஏனே வணக்கங்களை நபிகள் நாயகம் என்ன அமல்கள் செய்வதற்கு தூண்டினாங்க சொல்லி இருந்தா தெளிவாக சொல்லப்பட்டிருந்தா நம்ம செய்யக்கூடாது அப்ப இதுல இருந்து நம்ம இது ஒரு தெளிவான ஒரு ஆதாரம் அன்னை ஆயிஷாவுக்கு இந்த இடத்துல குருவான ஓதாதே அதே அப்படின்னு சொல்லி எந்த ஒரு தடையும் நம்ம பார்க்க முடியாம இருக்குது அப்போ அதே மாதிரி நம்ம அடுத்த பாயிண்ட் நம்ம பார்க்கலாம் எப்படி என்ன சொன்னா ஒரு குருவான் வசனத்தை தவிர இந்த குருவானை யாரும் தொடமாட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தை காட்டுவாங்க அதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த வசனத்தை வச்சு மாத்திரம் குருவானை வந்து நம்ம மாதவிடை பெண்கள் தொடக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல முடியாது ஏன்னா இது ஒரு பொதுவான ஒரு விஷயம் இந்த பொதுவான விஷயம் என்று நாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வசனத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட வசனங்களை எடுத்து பாருங்க அந்த வசனங்களை எடுத்து பார்த்தோம்னு இந்த வசனம் நம்ம கையில் குருவான பத்தி பேசல் என்று விளங்கும் அல்ல என்ன சொல்றான்டா இன்னகு லகுர் ஆன கரீம் மக்னூன் லா எமசு இல்லை முத்தஹரூன் இது பாதுகாக்கப்பட்ட பதிவேட்டில் உள்ள மகத்துவமிக்க குருவானாகும் தூய்மையானவர்களை தவிர இந்த குருவானை யாரும் தொட மாட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹ் தாலா குருவான்ல சொல்வதை நம்ம பார்க்குறோம் இப்போ இதிலே என்ன விளங்குதுண்டா நாம தொட முடியாத குருவான் எதுன்னு பார்த்தோம்ண்டா அல்லாஹ் தாலாவால் பாதுகாக்கப்படக்கூடிய லவ்ஹுல் மஃபூல் இருக்கக்கூடிய குருவான் தான் அந்த குருவான வானவர்கள் தூய்மையானவர்கள் தானே நாம பாவம் செய்கிற மாணவர்கள் பாவம் செய்வாங்களா ஆஹ் தூய்மையானவர்களை தவிர தொட முடியாதுன்னு சொல்லி அல்லாஹ் தாலா அடத்தில் இருக்கக்கூடிய லவ் ஹுல் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய பத்தி தான் பேசப்படுது எனவே வெறுமனே இந்த ஒரு வசனம் அதாவது லா எம இல்லல் முத்தா அந்த வசனத்தை மாத்திரம் வைத்து குர்பானை வந்து மாதவிடாய் பெண்கள் தொடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது தீமையிலே நம்ம பார்த்தோம்னா ரமலானுடைய மாதம் என்ன எப்படிப்பட்ட மாதம் ஈமான கூட்டக்கூடிய மாதம் இவாதத்துகளை செய்யக்கூடிய மாதம் பெண்கள் தொழக்கூடாது என்று எங்களை தடை விதிக்கிறான் அதே நேரம் நோன்பு படிக்க கூடாதுன்னு தடை விதிக்கிறான் நாம ஈமானோடு இருக்கணும்னா அல்லாவோட பேசணும்னா எங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது அது என்ன வாய்ப்பு குருவானு ஓதுறது நிறைய பெண்கள் குருவான் வந்து அவங்களுக்கு மனநலத்துல இருக்காது பார்த்து தான் ஓதக்கூடியவங்க இருப்பாங்க சில ஆளுங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா மாதவிடாய் பெண்கள் குருவான தொடக்கூடாது கைகளால தொடுறதை விட அவங்க கைக்கு வந்து கிளவுஸ் போட்டு தான் தொடணும் இல்லாட்டி குர்வானுடைய தாளில் பெரட்டுன்னு சொன்னால் ஒரு குச்சி எடுத்து குர்வானை தாளில் பெரட்டுறது வந்து மிகவும் சிறந்தது அப்படின்னுலாம் சொல்கிறாங்க முதலாவது நம்ம ஆரம்பத்தில் நம்ம புரிஞ்ச மாதிரி அதாவது இந்த குர்வான் சவுண்ட் வடிவத்தில் தான் நரலப்படிச்சு புத்தக வடிவத்தில் என்றதை அந்த ஆளும்கள் புரிஞ்சாங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான மார்க்க தீர்ப்புகள் அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க ஏனென்றால் குர்ஆன் என்பது வந்து சவுண்ட் வடிவத்தில் தான் அருளப்பட்டுச்சு அதனால நம்ம கைக்கு கிளவுஸ் போட்டு தான் குருவானை தொடணுமென்றோ இல்லாட்டி வந்து நம்ம வந்து குச்சியால் தான் அந்த தாளை பெறட்டணும் என்றோ நம்ம சொல்றதுக்கு நபிகள் நாயம் எங்களுக்கு எந்த ஒரு வழிகாட்டிலையும் சொல்லவில்லை தாராளமாக பெண்கள் குருவானை தொடலாம் தொட்டு ஓதலாம் நம்முடைய உரிமைகள்ல இவங்க கை வைக்கிற மாதிரி யாரு குருவான தொடக்கூடாதுன்னு மாதவிடாய் பெண்கள் தொடக்கூடாதுன்னு சொல்றாங்களோ முஸ்லிம் பெண்களுடைய உரிமைகளை கைவிக்கிற மாதிரி இருக்குது எனவே தாராளமாக உங்களுக்கு பெண்களாகிய நமக்கு எந்த நேரத்திலையும் குருவான ஓதெல்லாம் தடையில்லை இஸ்லாமிய மார்க்கம் இலகுவான மார்க்கம்